ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான த்ரில்லர் படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் Maruthi Nagar Police Station. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு நபர் பைக்கில் வந்துகிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த நபரோட பேரை நான் மகத்னே வச்சுக்கிறேன். ஸோ ஃபோனில் யாரோ ஒரு லேடி தான் பேசுகிறாங்க. எங்கடா இருக்க, எப்போ வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்தில் இருக்க ஒரு ஃபேக்ட்ரி காம்பவுண்ட்குள்ளேருந்து ஒரு பொண்ணு கத்துற சவுண்டு கேட்குது, ஒரு சின்ன வயசு பொண்ணு. மகத்துமே பயந்துக்கிட்டு என்ன இருக்கும், ஏன் இங்கேருந்து சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு காம்பவுண்ட் மேலே ஏறி பார்க்குறாரு. ஒரு ஸ்கூல் பொண்ணை ஒரு ரவுடி கேங்கு கடத்திட்டு போகிற மாதிரி தெரியுது. மகத்துக்கோ ஏதோ தப்பாக படுது. அதனால வீடியோ எடுத்துக்கிட்டு நேராக பக்கத்தில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. அந்த ஸ்டேஷன் பேர் தாங்க Maruthi Nagar Police Station. அவர் உள்ளே கூட போகலை, காம்பவுண்டுக்கு வெளியில இன்ஸ்பெக்டர் நிற்கிறாரு. ஸோ இங்கேயே இவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாமேன்னு சொல்லிட்டு, சார் பக்கத்தில் இருக்க ஒரு ஃபேக்ட்ரியில் ஏதோ தப்பாக தெரியுது சார், ஸ்கூல் பொண்ணை கடத்தி ஏதோ பண்ணுறாங்க, நான் வீடியோ கூட எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லவும், சரி தம்பி பதட்டப்படாத, இப்போ டிரைவர் வேற இல்லையே, சரி ஓ வண்டியிலே போயிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு இந்த போலீஸ் ஆஃபீஸர் மகத்தோட வண்டியில ஏறி உட்கார்றாரு. பேக் சைடு கரெக்டாக மகத் வண்டியை ஸ்டார்ட் பண்ண நேரத்தில் ஒரு ஃபோன் கால் வருது. ஆல்ரெடி பேசினாங்க இல்லையா ஒரு லேடி, அவங்க தான் ஃபோன் பண்ணி என்னடா பேசிக்கிட்டு இருக்கப்பே ஃபோனை கட் பண்ணிட்டேன் என்னாச்சுன்னு கேட்குறப்ப மகத் எல்லாத்தையும் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண வராரு. பின்னாடி இருக்க போலீஸ் ஆஃபீஸரோ, தம்பி காலை கட் பண்ணுப்பா, நம்ம சீக்கிரம் போகலான்னு சொல்லிட்டு காலை கட் பண்ண வச்சுட்டு மகத்தை வேக வேகமாக அந்த ஃபேக்ட்ரிக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அந்த ஃபேக்ட்ரிக்கு போனதுக்கு அப்புறம் தான் மகத்துக்கு இன்னொரு விஷயமே தெரியுது, இந்த போலீஸ் ஆஃபீஸரும் அந்த ரவுடி கேங்கும் பயங்கர தோஸ்துன்னு சொல்லிட்டு. ஸோ போலீஸ் ஆஃபீஸர் அந்த ரவுடி கிட்ட, என்னையா நீங்கள் வேலை பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ஒருத்தன் வீடியோ எடுத்துகிட்டு வந்து என்னையே அழைச்சிட்டு வரான் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு, அவனை முதல்ல போட்டு தள்ளுங்கன்னு சொல்கிறாரு. இதையெல்லாம் பார்த்த மகத்துக்கு ஆக வசமாக மாட்டிக்கிட்டோம், நம்மளால தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருது. ஸோ பின்னாடி வேற ரவுடிங்கெல்லாம் துரத்திக்கிட்டே வராங்க. மகத் என்ன பண்ணுறாரு, ஒரு மறைவான இடத்துல ஒளிஞ்சிக்கிட்டு அவரோட வாட்ஸ்அப்பில் யாருக்கோ வாய்ஸ் மெசேஜ் பண்ணி அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளேயே ஃபோனை மறைச்சி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் மகத் அந்த ரவுடி பசங்கள்லாம் கொன்னுடுறாங்க. அடுத்த நாள் காலையில் அதே மாருதி நகர் போலீஸ் ஸ்டேஷனை காட்டுறாங்க. ஒரு பேரண்ட்ஸ் வந்து அவங்க பொண்ணை காணுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க. இந்த பொண்ணை தாங்க ஃபேக்ட்ரியில் நேற்று நைட்டு மகத் பார்த்துருப்பாரு. ஸோ இந்த மாதிரி பொண்ணை காணும், கண்டுபிடிச்சி கொடுங்க சார்னு யார்கிட்ட வந்து கேட்குறாங்கன்னா இந்த இன்ஸ்பெக்டர்கிட்டே கேட்குறாங்க. சரி உங்களுக்கு யார் மேலே எதுவும் சந்தேகம் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் கிட்டே இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. எங்களுக்கு ஒரு ரவுடி மேலே சந்தேகமாக இருக்குது, ஏன்னா அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்களோட லேண்டை கேட்டார், நாங்கள் தர முடியாதுன்னு சொன்னோம். ஸோ ஒருவேளை அவருக்கு இது கடத்தி வச்சிருக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லவும் உடனே இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாரு, அந்த ரவுடி சாதாரண ஆள் இல்லை, நீங்கள் அவன் கேட்குறத நீங்கள் கொடுத்துருங்க, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இருந்தாலும் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே தூரத்தில் உட்காந்துருக்க கான்ஸ்டபிளை பார்த்துட்டு, சார் எவ்வளோ நேரம் தான் ஃபோனை பேசிக்கிட்டு இருப்பீங்க, காலை கட் பண்ணிட்டு இவங்க கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாரு. தொலைஞ்சு போனோட குழந்தையோட பேரண்ட்ஸும் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த ரவுடி இவங்க வீட்லேயே வந்து உட்காந்துருக்காரு. என்ன போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்தீங்களாமே, அதில் மெயினாக என் மேலே தான் சந்தேகப்படுறேன்னு சொல்லிட்டு வந்தீங்களாமே, நானே சொல்லிடுறேன், உங்கள் பொண்ணு என் கஸ்டடியில் தான் இருக்கா, உங்களுக்கு பொண்ணு வேணுமா லேண்டு வேணுமா நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொல்லவும், இவங்க எனக்கு பொண்ணு தான் சார் முக்கியம், நீங்கள் கேட்குற இடத்துல நாங்கள் சைன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ரவுடி கிட்ட நிலத்தை கொடுத்துட்றாங்க. ஸோ லேண்டு வந்ததுக்கப்புறம் இன்ஸ்பெக்டரும் ரவுடியும் சேர்ந்து பார்ட்டியெல்லாம் பண்ணுறாங்க.
இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம படத்தோட ஹீரோயினான வரலட்சுமியை காட்டுறாங்க. வரலட்சுமி அந்த ஏரியாவில் ரவுண்ட்ஸ் மாதிரி வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல பார்க்கிங் லாட்டில் 2 பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஹீரோயினும் அவங்க 2 பேரையும் சமாதானப்படுத்தலான்னு அங்கே போனால் ஹீரோயினே அடிக்க மாதிரி வராங்க. என்னடா போலீஸ் மேலே கை வைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு 2 பேரையுமே அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. எந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா Maruthi Nagar Police Station தான். நம்ம ஹீரோயினும் மாருதி நகர் போலீஸ் ஸ்டேஷனில் இப்போ தான் ரீசெண்டாக சப் இன்ஸ்பெக்டராக ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ 2 பேரில் ஒருத்தரை செல்லுக்குள்ளேயும் இன்னொருத்தரை வெளில இருக்க அந்த சேர்லையும் உட்கார வைக்கிறாங்க. நெட்டையாக இருக்கார் இல்லையா, அவரை செல்லுக்குள்ளே போட்டுட்டு கண்ணாடி போட்டிருக்க நபரை சேரில் உட்கார வைக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து இன்னொருத்தர் பேகை மாட்டிக்கிட்டு அங்கே வராரு. வந்து என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பர்ஸு தொலைஞ்சி போச்சு சார்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அவரை தொடர்ந்து இன்னொருத்தரும் வராரு, என்னோட நாய் காணா போயிடுச்சு சார்னு சொல்லிட்டு. சரின்னு இந்த கண்ணாடி போட்ட நபர், பர்ஸு காணா போச்சுன்னு சொன்ன நபர், அப்புறம் நாய் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னார் இல்லையா, அவங்க 3 பேரையும் கான்ஸ்டபிள் உட்கார வச்சு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த கண்ணாடி போட்ட நபர் ரொம்பவே பயப்படுறாரு. கான்ஸ்டபிளா என்ன சார் இப்படி பயப்படுறீங்கன்னு கேட்குறப்ப, இல்லை சார் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரேன், அதான் பயமாக இருக்குன்னு சொன்னோன்னே இங்கே நம்ம வரலட்சுமி சரத்குமாரும் ஏதோ மெசேஜ் அனுப்புகிறாங்க, பதட்டப்படாமல் இருங்கன்னு சொல்லிட்டு. இந்த மெசேஜ் யார் யாருக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணாடி போட்ட நபரும் பேக் மாட்டிக்கிட்டு ஒருத்தர் வந்தார் இல்லையா, பர்ஸை காணோன்னு சொல்லிட்டு அவங்க 2 பேருக்கும் இந்த மெசேஜ் வருது. அதை பார்த்தோன்னே அவங்களும் கொஞ்சம் தைரியமாகறாங்க. பர்ஸு காணா போச்சுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தார் இல்லையா, அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே நம்ம ஹீரோயின் கூப்பிடுறாங்க, சார் ஒரு நிமிஷம் இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு. ஹீரோயின் யாரும் பார்க்காத நேரத்தில் அந்த பேக் மாட்டியிருக்க நபருக்கு கன்னை கொடுக்குறாங்க. அவரும் எதுவும் தெரியாத மாதிரி அந்த கன்னை வாங்கி அவரோட பேக்கில் வாங்கி வச்சுக்கிறாரு. அந்த கண்ணாடி போட்ட நபர் ஒரு சேரில் உட்காந்துருந்தார் இல்லையா, அந்த சேரில் இவரும் போய் உட்காடுறாரு, செல்லுக்கு பக்கத்தில் இருக்க சீட்டில். கொஞ்ச நேரம் கழித்து செல்லுக்குள்ளே இருக்க அந்த நெட்டையான நபரையும் சரி, கண்ணாடி போட்ட நபரையும் சரி, பேக் மாட்டிக்கிட்டு பர்ஸை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தார் இல்லையா, அவங்க 3 பேருக்கும் நம்ம ஹீரோயின் கண்ணாலே ஏதோ சிக்னல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா தான் தெரியுது இவங்க 4 பேரும் தோஸ்துன்னு தெரியுது. எந்த காரணத்துக்காக இப்போ ஸ்டேஷனுக்கு இவங்க வந்திருக்காங்கன்னு தெரியல. அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ஆக்சுவலி ஸ்டார்டிங் சீனில் மகத்துக்கு ஒரு லேடி ஃபோன் பண்ணி பேசினாங்க இல்லையா, அது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோயின் தான் ஃபோன் பண்ணி பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் திரும்ப அடித்தப்ப நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் மகத்தோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும், அவர் வீட்டுக்கும் வராமல் இருந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறமா தான் இவங்க 4 பேரும் வளர்ந்தாங்க இல்லையா ஒரு ஆசிரமம், அங்கே அவங்க மீட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலி மகத், நம்ம ஹீரோயின், அப்புறம் நெட்டையாக இருக்க நபர், பர்ஸு காணா போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த நபர், அப்புறம் கண்ணாடி போட்ட நபர், இவங்க எல்லாருமே ஒரே ஆசிரமத்தில் வளர்ந்தவங்க. இவங்க 5 பேருமே ஃப்ரெண்ட்ஸு. மட்டும் இல்லாமல் இவங்க வளர்ந்த ஆசிரமத்தை மூடிட்டாங்க. இவங்க 5 பேரும் தனியாக வெளியில் வீடு எடுத்து தான் தங்கியிருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகியும் மகத்து வீட்டுக்கு வராதனால நைட்டு ஃபுல்லாக அவங்க எல்லாம் சேர்ந்து வெளியில் தேடி இருப்பாங்க. அப்பயும் எங்கேயும் கிடைக்காதனால ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, மகத்தோட ஃபோனை கொடுத்து கால் டீட்டெயிலாம் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட மகத்தோட ஃபோன் நம்பர் கொடுத்து கால் லாக்லாம் செக் பண்ணுறாங்க.
அந்த நபர் ஹீரோயினுக்கு ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாரு. நேற்று நைட்டு மகத்தோட ஃபோன் 11 மணிக்கு காட்டன் ஃபேக்ட்ரியில் சிக்னல் காட்டுது. அதுக்கப்புறம் 11:30க்கு மாருதி நகர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு அரை மணி நேரம் இருந்திருக்கு. அப்புறம் திரும்ப காட்டன் ஃபேக்ட்ரிக்கே வந்திருக்கு. அப்புறம் மகத்தோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லவும் ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அவரே ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஆக்சுவலி மாருதி நகர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு அரை மணி நேரம் ஆக்டிவாக இருந்திருக்கு மகத்தோட ஃபோன், நீங்கள் ஏன் அந்த இன்ஸ்பெக்டரை போய் பார்த்து மீட் பண்ணி ஹெல்ப் கேட்கக்கூடாதுன்னு சொல்லவும் ஹீரோயினும் கரெக்டாக இன்ஸ்பெக்டரை மீட் பண்ணுறதுக்காக Maruthi Nagar Police Station வந்திருப்பாங்க. ஆக்சுவலி அந்த டயத்தில் நம்ம ஹீரோயின் வேறு ஸ்டேஷனில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த டயத்தில் தான் இன்ஸ்பெக்டர்கிட்ட அந்த காணா போனோட பொண்ணோட பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்புறமா ஏட்டையை கூப்பிட்டு, சார் எவ்வளோ நேரம் தான் ஃபோனை பேசிக்கிட்டு இருப்பீங்க, காலை கட் பண்ணிவிட்டு உங்களோட கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கோங்கன்னு சொன்னோன்னே தான் இந்த வாய்ஸை எங்கேயோ பேக்ரவுண்டில் கேட்ட மாதிரி இருக்கேன்னு ஹீரோயின் யோசிக்கிறாங்க. ஆக்சுவலி கடைசியாக மகத் கிட்ட நம்ம ஹீரோயின் பேசிக்கிட்டு இருக்கப்ப பேக் சீட்டில் உட்காந்துருந்த நம்ம இன்ஸ்பெக்டர் தம்பி ஃபோனை கட் பண்ணுப்பான்னு சொன்ன அந்த வாய்ஸை நோட் பண்ணி அதே வாய்ஸ் மாதிரி தான் இது இவரோட வாய்ஸும் இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க சுதாரிச்சுக்கிறாங்க. சரின்னு மகத்து விஷயத்தை பற்றி பேசாமல் இவங்க வேற மாதிரி பேசுகிறாங்க. சார் நான் இங்கே இந்த ஸ்டேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன், அதுக்கு நான் என்ன சார் பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பர்சனலாக பேசுகிற மாதிரி பேசி அந்த இன்ஸ்பெக்டரோட நம்பரையும் இவங்க கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு மகத் காணா போன விஷயத்தில் நம்ம இன்ஸ்பெக்டருக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு ஏதோ லைட்டாக அவங்களுக்கு தோணுது. ஸோ அதனால் இன்ஸ்பெக்டர் நம்பர் தான் வாங்கிட்டாங்க இல்லையா, அவரோட கால் லாக்ஸ்லாம் செக் பண்ணலாம், அவரோட சிக்னல் நேற்று நைட்டு எங்கெங்கெல்லாம் இருந்திருக்குன்னு சொல்லி அவரோட டீட்டெயிலாம் பார்க்குறப்ப தான் ஹீரோயினுக்கு இன்னொன்று கிளியராக புரியுது. நம்ம மகத்தோட சிக்னல் எந்த டயத்தில் காட்டன் ஃபேக்ட்ரியில் காட்டியிருக்கோ அதே டயத்தில் நம்ம இன்ஸ்பெக்டரும் காட்டன் ஃபேக்ட்ரிக்கு போயிருக்காருன்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த காட்டன் ஃபேக்ட்ரியோட ஓனர் ரவுடி தான் சொல்லவும் இவங்க 3 பேருக்குள்ளே தான் ஏதோ நடந்திருக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோயின் கெஸ் பண்ணிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு என்னதான் நடந்திருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அந்த காட்டன் ஃபேக்ட்ரியோட ஓனரான ரவுடியோட ரைட் ஹேண்டான சுகர் ரமேஷை பிடிச்சி விசாரிச்சாதான் தெரியும்னு சொல்லிட்டு ஸ்கெட்சு போட்டு சுகர் ரமேஷை இவங்க 4 பேரும் தூக்கி வச்சிடுறாங்க. சரி அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு சொல்லுடான்னு சொல்லிட்டு போட்டு அடி அடி நான் அடிக்கவும் இவன் எல்லா உண்மையும் சொல்லிடுறான். இந்த மாதிரி ஆக்சுவலி நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்கன்னா மகத் மிஸ்ஸிங்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ரவுடியை பிடிச்சி விசாரிச்சோன்னு தான் தெரியுது மகத் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மார்ச்சில் இருக்க அனாதை பணங்கள்லாம் செக் பண்ணி மகத்தோட டெட் பாடியை எடுத்துகிட்டு வந்து இறுதிச் சடங்கெல்லாம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மகத்தை இப்படி கொன்னவங்களை சும்மா விடக்கூடாது, திரும்ப பழி வாங்கியே ஆகணுங்கிற வெறி உங்களுக்குள்ளே வருது. ஃபர்ஸ்ட்டு கஸ்டடியில் இருக்க நம்ம சுகர் ரமேஷை ஃபஸ்ட்டு கொன்னுடலான்னு சொல்லிட்டு அங்கே போனால் கட்டி வச்சிருந்தவனை ஆளே காணோம். இவனோட என்னடா தப்பிச்சு போயிட்டானேன்னு சொல்லி இவங்க பயத்திலே இருக்கிறப்ப தான் தெரியுது சுகர் ரமேஷை வேற யாரோ சுட்டு கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு. சரி நம்மள்ட்ட தப்பிச்சு யாருக்கிட்டயோ மாட்டி இறந்துட்டான், இப்போ நம்மளோட டார்கெட் வந்து அந்த இன்ஸ்பெக்டரையும் அந்த ரவுடியையும் கொல்லணும். ஃபஸ்ட்டு அவங்க டெய்லி எங்கெங்கெல்லாம் போகிறாங்க என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு ஃபஸ்ட்டு அவங்கள நோட்டம் விடுவோம். அதுக்கப்புறம் நான் மாருதி நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாறுறேன், ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறேன், அதுக்கப்புறம் நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த ரவுடியையும் இன்ஸ்பெக்டரையும் ஃபாலோ பண்ணுற வேலையெல்லாம் பார்க்குறாங்க. இந்த டயத்தில் நம்ம ஹீரோயினும் மாருதி நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு வந்துடுறாங்க.
அங்கே வந்து இன்ஸ்பெக்டரை தான் நோட்டம் விடுறாங்க. அவர் எத்தனை மணிக்கு ஸ்டேஷனுக்குள்ளே வராரு, எத்தனை மணிக்கு வெளில போகிறாரு, எல்லாத்தையும் நம்ம ஹீரோயின் நோட் பண்ணுறாங்க. இப்போ தான் ஹீரோயின் அவங்களோட பிளானை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. நான் நாளைக்கு 10 மணிக்கு ரவுண்டிங்கில் இருப்பேன், அங்கே நீங்கள் 2 பேரும் வந்து லைட்டாக சண்டை போட்டுக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுங்கள். நான் உங்கள் 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து ஒருத்தரை செல்லுக்குள்ளேயும் இன்னொருத்தரை வெளில இருக்க சேர்லேயும் உட்கார வைப்பேன். கொஞ்ச நேரம் கழித்து மூணாவதாக இருக்க நீ ஒரு லேப்டாப் பேக்கை எடுத்துக்கிட்டு பர்ஸ் தொலைஞ்சு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கவா, நான் ஒன்றுக்கிட்ட யாருக்கும் தெரியாமல் ஒரு கன்னை கொடுப்பேன், அந்த கன்னை எடுத்து நீ உன் பேக்கில் வச்சுக்கோ. கரெக்டாக 7:30க்கு இன்ஸ்பெக்டர் உள்ளே வருவார். கொஞ்ச நேரத்துலேயே நாளைக்கு சப்மிட் பண்ண வேண்டிய ஃபைல்ஸ்லாம் கொடுங்க, நான் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு கொடுங்க, நான் சைன் பண்ணணுன்னு என்கிட்ட கேட்பார். நான் கரெக்டாக 7:55க்கு அவர்கிட்ட சைன் வாங்க போவேன். சேரில் உட்காந்துருக்க உங்கள் 2 பேரில் ஒருத்தர் ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி போய் மெயினாக ஆஃப் பண்ணணும். சேரில் உட்காந்துருக்க இன்னொருத்தர்கிட்ட தானே பேக்கில் கன்று இருக்குது, ஸோ அந்த கன்னை எடுத்து செல்லுக்குள்ளே இருக்கவர்கிட்ட நீ அந்த கன்னை கொடுக்கணும். நான் கரண்ட் போன டயத்தில் அவருக்கு சைன் பண்ணுறதுக்கு எதுவாக டார்ச், ஃபோன் டார்ச்சை நான் ஆன் பண்ணுவேன். அப்போ கரெக்டாக அவரோட நெத்தி பொட்டுலேயே பார்த்து அவரோட தலையிலே நீ ஷூட் பண்ணணும். இது எல்லாமே 3 நிமிஷத்துக்குள்ளே நடக்கணும். நீ ஷூட் பண்ண உடனே கண்ணை மறுபடியும் சேரில் உட்காந்துருக்கவன்ட்ட கொடுத்துட்டு அவர் வேக வேகமாக ஓடி போய் வெளியில் இருக்க மேன்ஹோலில் போட்டுட்டு திரும்ப வந்து உட்காந்துடணும். இது எல்லாம் 3 நிமிஷத்துக்குள்ளே நடக்கணும். அதுக்கப்புறம் மெயின் ஆஃப் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி ரெஸ்ட் ரூம் போன நீ வந்து சேரில் உட்காந்துடணும்னு சொல்லிட்டு எல்லா பிளானையும் ஹீரோயின் தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு சொல்கிறாங்க. இப்போ பிளான் படி கண்ணாடி போட்ட நபர் இருக்கார் இல்லையா, அவர் தான் ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி போய் மெயினை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணணும் 3 மினிட்ஸ் கழிச்சு. இன்னொருத்தர் பேக் வச்சிருக்காரு இல்லையா, லேப்டாப் பேக்கு, அவர் கன்னை வந்து நம்ம செல்லுக்குள்ளே இருக்க அந்த நெட்டையான நபர்கிட்ட கொடுத்துட்டு அவர் ஷூட் பண்ணோன்னா அந்த கன்னை வாங்கி வெளில இருக்க மேன்ஹோலில் போடணும். இதுதான் இந்த 3 பேருக்கும் அலாட் பண்ணியிருக்க ஒர்க்கு. ஸோ ஹீரோயினும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க எப்போ இன்ஸ்பெக்டர் வருவாருன்னு சொல்லிட்டு. கரெக்டாக 7:30க்கு இன்ஸ்பெக்டரும் வராரு. வந்தவர் இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹீரோயினும் யார் யார் எந்தெந்த காரணத்துக்காக ஸ்டேஷன் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாரு, நாளைக்கு கோர்ட்டில் சப்மிட் பண்ண வேண்டிய ஃபைல்ஸ்லாம் செக் பண்ணிட்டீங்களா, செக் பண்ணிட்டு கொண்டு வாங்க, நான் சைன் பண்ணணும்னு சொல்கிறப்ப ஹீரோயினும் சார் நான் அதை தான் செக் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. டைமை பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஹீரோயினும் சரி ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸும் சரி, 8 ஆகட்டும்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் தாங்க ஒரு ட்விஸ்ட்டு எதிர்பாராதது ஒன்று நடக்குது. ரவுடி ஸ்டேஷனுக்கே வந்து இன்ஸ்பெக்டரை மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ பிளானில் நிறைய சேஞ்சஸ் நடக்கிறனால இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. உடனே ஹீரோயின் மெசேஜ் அனுப்புகிறாங்க, இந்த ரவுடி போகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ரவுடியோட பேர் நாகா தான், நான் ரவுடினே சொல்லிக்கிறேன். சரின்னு ரவுடி போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாமேன்னு பார்த்தா திடீர்னு மெயின் ஆஃப் ஆயிடுது. ஸ்டேஷனில் கரண்டே இல்லை. அந்த கரண்ட் போன கேப்பில் டுமில் டுமில்னு 2 துப்பாக்கி சவுண்டு கேட்குது. கரண்ட் வந்தோன்னே பார்த்தா ரவுடி நாகா இறந்து கிடக்குறாரு. அதே சமயம் இன்ஸ்பெக்டரையும் யாரோ ஷூட் பண்ணியிருக்காங்க. ஒன்றுமே இவங்களுக்கெல்லாம் புரியல, என்னடா நம்ம பிளான் போட்டிருந்தா நம்ம பிளான் போட்ட டயத்தில் வேற ஏதோ நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு பயங்கர பயம். நம்ம ஆளுங்க தான் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு கண்ணாலே பேசிக்கிறாங்க.
நாங்கள் எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு ஹீரோனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, அப்போ யார் தான் இதை பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு சரி ஃபஸ்ட்டு நம்ம ஆம்புலன்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஏசிபிக்கும் உயர் அதிகாரிக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஸ்டேஷனில் இதெல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அந்த ஏசிபி வேறு யாரும் இல்லைங்க, ஆரோ தான். ஸோ ஆரோ தான் இனிமேல் இந்த கேஸை டீல் பண்ண போகிறாரு. இன்னொரு விஷயம் இதில் என்னன்னா, ஸ்டேஷனில் நடந்த அந்த துப்பாக்கி சூட்டில் ரவுடி ஆன் the ஸ்பாட்லேயே இறந்துட்டார். இன்ஸ்பெக்டருக்கு கொஞ்சம் உயிர் இருக்குது, அதனால ஆம்புலன்ஸில் ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஸோ இப்போ அங்கே வந்து ஆரோவோ இந்த ஸ்டேஷனில் இருக்க யாரோ தான் ஷூட் பண்ணியிருக்கணும், அதனால் அந்த ஸ்டேஷனில் இருக்க யாரும் வெளில போகக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சு எல்லாரோட நேமு டீட்டெயிலாம் எழுதி வாங்கிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கிட்டையுமே தனித்தனியாக ஸ்டேட்மெண்ட்டும் எழுதி வாங்கிக்கிறாங்க. இங்கே என்ன தான் நடந்துச்சு நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கிட்டையும் தனித்தனியாக ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்கிக்கிறாரு. சரி எல்லாரும் போங்க, இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்களாம் லிமிட்டில் தான் இருக்கணும், இந்த ஏரியா லிமிட்டில் எப்போ கூப்பிட்டாலும் வரணும்னு சொல்லி அனுப்புகிறாரு. போகிறப்ப இந்த லேப்டாப் பேக் வச்சுருக்காரு இல்லையா, அவரை மட்டும் கூப்பிட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க, உங்கள் பேக்கை நான் செக் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு செக் பண்ண போகிறாரு. நமக்கு ஒரே பயம், ஐயோ வரலட்சுமி சரத்குமார் கொடுத்த துப்பாக்கி அதில் தானே இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம பயத்திலே இருந்தால் அதுக்கப்புறம் தான் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. இந்த இன்சிடென்ட் நடந்த கொஞ்ச நேரத்தில் ஹீரோயின் கன் அவர்கிட்டேருந்து வாங்கியிருந்திருப்பாங்க. ஸோ ஆரோவும் பேக்கை செக் பண்ணி பார்த்துட்டு ஏதும் இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. இங்கே ஆரோ இவரோட பேக்கை செக் பண்ணிட்டு இருக்க டயத்தில் மீதி ரெண்டு பேரும் போகாமல் அப்படியே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை நோட் பண்ண ஆரோவோ, ஆமாம் நான் இவரோட பேக்கை தானே செக் பண்ணுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க, நீங்கள் மூணு பேரும் என்ன ஃப்ரெண்ட்ஸாக என்ன அப்படின்னு கேட்கவும் இவங்க பயந்து போயிடுறாங்க. இல்லை சார் நாங்கள் சும்மா நின்னோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆரோவும் ஹீரோயினும் சீரியஸ் கண்டிஷனில் இருக்க இன்ஸ்பெக்டரை போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஆரோ ஹீரோயின் கிட்டே என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, ஏதாவது கேஸ் பற்றி ஏதாவது பேசணும்னா என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை கொடுக்குறாங்க. நம்பரை வாங்கின ஹீரோயினுக்கு ஏதோ ஒன்று குழப்பமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவங்க டேபிளில் உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபோன் பண்ணி பேசலான்னு சொல்லிட்டு கான்ஃபரன்ஸ் காலில் போடுறாங்க. ஆமாம் நீங்கள் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணீங்களான்னு கேட்குறப்ப, இல்லை நாங்கள் எதுவுமே பண்ணல, நாங்கள் பாட்டுக்கு தான் உட்காந்துருந்தோம், திடீர்னு மெயின் ஆஃப் ஆனிச்சு, ரெண்டு கன் சவுண்ட் கேட்டுச்சு அப்படிங்கவும், நீங்கள் எதுவும் பண்ணல அப்போ பயப்படாதீங்க நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு சந்தேகப்படுற விஷயம் என்னென்னா, ஏசிபி வந்து நம்ம ஃப்ரெண்டு மகத் இறந்து போகிற அன்னைக்கு காலையில் ஒரு மணி நேரம் அவர் கூட ஃபோன் கால் பேசியிருக்கான். ஏன்னு தெரில, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன ரிலேஷனும் தெரில. நம்ம ஃப்ரெண்டு எதாக இருந்தாலும் நம்மள்ட்ட சொல்லிட்டு தானே பண்ணுவான், இவர் கூட ஃபோன் பேசினதை மட்டும் ஏன் நம்மள்ட்ட சொல்லலன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ஒரு சந்தேகம். சரி அதை அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. இப்போ ஹீரோயினும் ஏசிபி ஆரும் வந்து இறந்து போன அந்த ரவுடியோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு தான் வாங்க போயிருக்காங்க. டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இறந்து போன ரவுடியோட பாடியில் இருந்த புல்லட் வந்து இன்ஸ்பெக்டரோட கன்லேருந்து வந்த புல்லட்டு தான். இதே இன்ஸ்பெக்டரோட உடம்புல இருந்த புல்லட் வந்து ஏதோ ஒரு நாட்டு துப்பாக்கியோட புல்லட் மாதிரி தெரியுது. ஆனால் இன்ஸ்பெக்டரை சுட்ட கன்று அங்கே கிடைக்காதனால எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. அதனால் அந்த கன்று கிடைச்சா கிளியராக சொல்லிடலான்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாரு. சரி இந்த ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு ஸ்டேஷனுக்கு போகிற வழியில் நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் 3 பேரும் டீ கடையில் நிற்கிறாங்க. இதை பார்த்த நம்ம ஏசிபி ஆரோக்கு பயங்கர ஷாக்கு. என்னடா ஓவர் நைட்டில் 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டிங்களாட்டுக்கு, சரி சரி நல்ல விஷயந்தான், எப்போ ஸ்டேஷன் கூப்பிட்டாலும் நீங்கள் வரணும், உங்கள் மேலே எனக்கு பயங்கர சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாரு.
இப்போ ஹீரோயினும் ஏசிபி ஆரோவும் எங்கே போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடியோட இறுதிச் சடங்குக்கு தான் போயிருக்காங்க. அங்கே போய் அந்த ரவுடியோட ஒய்ஃப் கிட்டேயும் கொஞ்சம் விசாரணையெல்லாம் பண்ணுறாங்க. இவங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட விசாரணைலாம் முடிச்சுட்டு வெளில வரப்ப அந்த இறந்து போன ரவுடியோட டிரைவர் வந்து தூரத்துலேருந்து போலீஸை பார்த்தோன்னே பயந்து ஓடுறதை பார்த்து அவனை பிடிச்சிட்டு வந்து அடித்து ஓடுதுச்சு. எதுக்குடா எங்களை பார்த்தோன்னே பயந்து ஓடுனேன்னு கேட்குறாங்க. இல்லை சார், அண்ணன் இறந்து போகிற அன்னைக்கு நான் தான் அண்ணனை ஸ்டேஷனில் வந்து ட்ராப் பண்ணேன். அண்ணன் வந்து நான் உள்ளே பேசிட்டு உடனே வந்துடுறேன், நீ வண்டியை திருப்பிட்டு வந்து வெயிட் பண்ணுன்னு சொன்னார் சார். நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா ஸ்டேஷனில் மெயின் ஆஃப் ஆயிடுச்சு. திடீர் திடீர்னு 2 துப்பாக்கி சவுண்டு கேட்டுச்சு சார். நான் பயந்தே போயிட்டேன். அப்புறம் ஸ்டேஷன்லேருந்து ஒருத்தன் வேக வேகமாக வெளில ஓடினா, இன்னொருத்தன் வேக வேகமாக ஓடிட்டு வந்து எதையோ வந்து வெளியில் இருக்க அந்த மேன்ஹோலில் போட்டுட்டு மறுபடியும் உள்ளே போயிட்டான் சார். எனக்கு என்னமோ பயமாக இருந்துச்சு, அதனால நான் வண்டியை எடுத்துகிட்டு வேகமாக போயிட்டேன் சார். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு அண்ணன் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டுன்னு அவன் நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறான். இதை கேட்டு நம்ம ஏசிபியோ அந்த 3 பேரையும் இம்மிடியட்டாக ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்கிறாங்க. ஹீரோயினும் தனியாக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 3 பேருக்கும் கான்ஃபரன்ஸ் கால் போட்டு, டேய் எவன்டா அது கன்னை எடுத்துகிட்டு போய் வெளில இருக்க மேன்ஹோலில் போட்டது அப்படின்னு கேட்டோன்னே, அப்போ தான் கண்ணாடி போட்ட நபர் இன்னொரு உண்மையை சொல்கிறாரு. கரண்ட் போன சமயத்தில் ஒரு கன்று என் காலில் வந்து தட்டுப்பட்டுச்சு, நம்ம பிளான் தான் எக்ஸிக்யூட் ஆகுதோன்னு சொல்லிட்டு தெரியாமல் அதை எடுத்து வெளில போய் மேன்ஹோலில் போட்டு வந்துட்டேன்னு சொல்லவும், சரி ஹீரோயினும் சரி எது இருந்தாலும் பதட்டப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், ஆனால் வரப்போ 3 பேர் சேர்ந்து மட்டும் வந்துடாதீங்க, தனித்தனியாக வாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த டிரைவரும் இந்த 3 பேரில் யார் கன்னை கொண்டு வந்து மேன்ஹோலில் போட்டதுன்னு அடையாளம் பார்த்து சொல்லுங்கிறப்ப இந்த டிரைவருக்கும் சரியாக தெரில சார், இருட்டில் பார்த்தனால எனக்கு யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் ஸ்டேஷன்லேருந்து வெளில ஓடி போனார் இல்லையா, அவர் வேறு யாரும் இல்லைங்க, நாயை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தார் இல்லையா, அந்த நபர் தான். ஸோ அவரையும் தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்து எதுக்கு அன்னைக்கு ஸ்டேஷன்லேருந்து ஓடுனேன்னு கேட்குறப்ப, இல்லை சார் கரண்ட் போனதுக்கப்புறம் திடீர்னு கன் சவுண்ட் கேட்டுச்சு, அதனால் பயத்தில் ஓடி போயிட்டேன் சார்னு சொல்கிறாரு. ஸோ அவரை பார்க்கவும் இன்னசென்ட்டாக தெரியறதுனால அவரையும் இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் இந்த ஏரியா லிமிட்லேயே இருக்கணும்னு சொல்லி வார்ன் பண்ணி அனுப்புகிறாங்க. இறந்து போன ரவுடியோட டிரைவர் சொன்னார் இல்லையா, யாரோ ஒருத்தவங்க ஸ்டேஷனுக்குள்ளேருந்து கன்னை எடுத்துகிட்டு வந்து மேன்ஹோலில் போட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மேன்ஹோலில் ஆளை வச்சு செக் பண்ணப்போ ஒரு கன்று கிடைக்கிது. ஸோ அந்த கன்னில் இருந்த புல்லட் தான் நம்ம கழுத்தில் இறங்கின புல்லட்னு தெரிய வருது. ஸோ இப்போ ஏசிபி இன்ஸ்பெக்டருக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிருச்சு. ஸோ இன்ஸ்பெக்டரும் ரவுடியும் மாறி மாறி அவங்க கன்னை வச்சு ஷூட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லி இந்த கேஸை முடிச்சிடுறாரு. ஹீரோயினுக்கோ பயங்கர டவுட்டு, என்னடா இவ்வளோ ஒரு சென்சிட்டிவான கேஸை சாதாரணமாக இவர் முடிச்சிட்டாரேன்னு சொல்லிட்டு ஏசிபி மேலே ஹீரோயினுக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அதே சேம் டைம் இறந்து போனார் இல்லையா ஹீரோனோட ஃப்ரெண்டான மகத்தோட கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வந்து ஒருத்தர் கொடுக்குறாரு. அப்போ தான் தெரியுது மகத் இறந்து போகிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கஃபேக்கு போயிருக்காருன்னு தெரிய வருது. ஆல்ரெடி ஏசிபி கூட 1 மணி நேரம் மகத் பேசியிருக்காரு, அதை பற்றி நம்மள்ட்ட சொல்லலை. ஒரு கஃபேக்கும் போயிருக்காரு, அதை பற்றி நம்மக்கிட்ட எதுவும் சொல்லலன்னு சொல்லிட்டு அந்த கஃபேக்கே நேராக போய் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கே போகிறாங்க. அங்கே போய் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தா மகத்தும் ஏசிபி இன்ஸ்பெக்டரும் கட்டி பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேருக்குள்ளே என்ன உறவு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கப்ப அந்த கஃபேல வேலை பார்க்குற நபரோ, மேம் ஏசிபி எங்களோட ரெகுலர் கஸ்டமர், இதே மாதிரி தான் இறந்து போன இன்ஸ்பெக்டரோடையும் ஒரு நாள் வந்து மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தார், இறந்து போன அந்த ரவுடி கூடயும் ஒரு நாள் தனியாக மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தார், அந்த ஃபுட்டேஜ் கூடயும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் மேடம்னு சொல்லி காட்டுறாங்க. ஸோ இப்போ முழு சந்தேகமும் ஏசிபி மேலே தான் வருது. ஸோ மறுபடியும் இவங்க எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டு இறந்ததுக்கு இவனும் ஒரு காரணமாக இருப்பானோன்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக ஏசிபியும் வராரு. உண்மையை சொல்லி எதுக்காக அன்னைக்கு மகத்தோட அந்த கஃபேல மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தேன்னு கேட்கவும் அவர் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி மகத் உங்களுக்கு ஃப்ரெண்டு மட்டும் கிடையாது, சின்ன வயசில் தொலைஞ்சு போன என்னோட தம்பின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாரு. 20 வருஷம் கழித்து என் தம்பியை மீட் பண்ணோம், ஒருத்தர் மூலியமாக தான் என் தம்பி இந்த அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்தான்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா தான் நான் டீட்டெயிலாம் கண்டுபிடிச்சி என் தம்பியை கண்டுபிடிச்சி பேசின கஃபேக்கு வர வச்சு எங்கள் கூடயே வந்துரு, அப்பா உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன். ஆனால் என் தம்பியோ இவ்வளோ நாள் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் நான் வளர்ந்தேன், அவங்கள விட்டுட்டு என்னால் திடீர்னு வர முடியாதுன்னு சொல்லிட்டான். மட்டும் இல்லாமல் மகத் என்னோட பேசிட்டு போன 2 மணி நேரத்துலேயே அவன்கிட்டேருந்து எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்துச்சு. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவன் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் தெரியுது அவனை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸான உங்களோட ஃபோன் லாக்ஸ்லாம் நான் வந்து ஹேக் பண்ணி உங்களோட ஆடியோலாம் நான் கேட்க ஆரம்பித்தேன். அப்போ தான் தெரியுது நீங்கள் மகத்தை கொண்டவங்களை பழி வாங்குறதுக்காக நீங்கள் ஒரு ஸ்கெட்சு போடுறீங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இந்த ஸ்கெட்சில் இறங்கி உங்கள் வாழ்க்கையை வீணாக்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பிளான் பண்ண அதே டயத்தில் நான் ஒரு ஸ்கெட்சு போட்டேன். நான் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு ரவுடி உனக்கு எதிராக வேலை பார்க்க ஆரம்பிக்கிறான், அதனால் நீ அவனை 8 மணிக்கும் ஸ்டேஷனுக்கு வர வச்சு சுட்டு கொன்றுன்னு சொன்னேன். அதே ரவுடியை கூப்பிட்டு இன்ஸ்பெக்டரும் உனக்கு எதிராக வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு, நீ 8 மணிக்கு அவரோட ஸ்டேஷனில் அவர்கிட்ட பேச்சு கொடுக்குற மாதிரி பேச்சு அவரை சுட்டு கொன்றுன்னு சொல்லி நானே அவங்க 2 பேரும் மாறி மாறி சுட்டுக்கிற மாதிரி ஏற்பாடு செஞ்சேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப தூரத்துலேருந்து அந்த ரவுடியோட டிரைவர், எனக்கு அப்பே தெரியும்டா நீங்கள் ஏதோ பிளான் பண்ணி தான் எங்கள் அண்ணனை கொன்னுட்டீங்கன்னு, அதனால தான் நான் உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தேன்னு சொல்லிட்டு ரவுடி திடீர்னு குரல் கொடுக்குறாரு. இது என்னடா பிரச்சனையாக இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ரவுடியை விட்டா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு அந்த ரவுடியை பின்னாடி துரத்திக்கிட்டே போகிறாங்க. அந்த ரவுடியை இவங்ககிட்டேருந்து தப்பிக்கிறேன்னு வேக வேகமாக ஓடி ஒரு லாரியில் மோதி ஸ்பாட் அவுட்லேயே இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் திடீர்னு ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வருது. இன்ஸ்பெக்டர் சீரியஸான கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார் இல்லையா, அவர் இறந்து போயிட்டாருங்கிற இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ யார் யாரெல்லாம் மகத்தோட கொலைக்கு காரணமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்க. ஸோ இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. Thank you so much.